அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி. இந்த ஒரு பொடியை வீட்டின் முன் தூவி விடுங்கள், பணம் பல மடங்கு பெருகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொடியை நம்ம தூவி விடணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு தேய்பிறை அஷ்டமி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த தேய்பிறை அஷ்டமியில் நாம் பைரவரை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். இது எல்லாருக்குமே தெரியும். மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்றீங்க அப்படின்னா அங்கே கால பைரவர் சன்னதி இருக்கும். அங்கே சிறப்பான வழிபாடுகள் கட்டாயம் நடக்கும். அங்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அந்த வழிபாடுகளில் நீங்கள் கலந்து கொண்டு இந்த பைரவர் வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வறுமைகள், தரித்திர நிலைகள், எதிரி தொல்லைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக நாம் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா அஷ்டலட்சுமிகளினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்குமா. அப்போது நம்மளுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த தேய்பிறை அஷ்டமியில் நாம் பைரவரை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இதை வந்து வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முன்பாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக ரொம்ப எளிமையான பொருட்களையும் நீங்கள் வைக்கலாம். 2 செவ்வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இது வச்சா கூட போதுமானது. இல்லை ஒரு தயிர் சாதம் செஞ்சு அதையுமே நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய பரிகார தீபங்கள், அதாவது வெண்பூசணிக்காய் தீபம், மிளகு தீபம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கோவில்களில் தான் ஏற்ற வேண்டும், வீடுகளில் ஏற்றக்கூடாது. நீங்கள் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, இல்லை எதுவுமே இல்லை மண் அகல் விளக்கு தாம்மா நாங்கள் ஏற்றுவோம், தாராளமாக ஏற்றிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு மனதார பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா செவ்வாழைப்பழம் வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இருக்குதுமா, இந்த கடன் பிரச்சனை எப்படியாவது தீரணும், நாங்களும் நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம், நிறைய வழிபாடுகள் செய்கிறோம், ஆனாலும் இந்த கடன் பிரச்சனை எங்களுக்கு ரொம்பவே தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குது, இந்த கடன் வந்து எங்களுக்கு காணாமல் போகணும், இனிமே கடன் வாங்கக்கூடாத ஒரு சூழ்நிலை வந்து நம்மளுக்கு ஏற்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தயிர் சாதம் செஞ்சு அதை நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அங்கு நெய்வேத்தியமாக வச்சு மீதம் நீங்கள் அந்த பிரசாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது ரொம்பவே நாள்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது நொடி பொழுதில் உங்களுக்கு தீரும். கட்டாயம் நீங்கள் இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தீபங்கள், மிளகு தீபம் ஏற்றுறீங்க, இல்லை வெண் பூசணிக்காய் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இதை கோவிலில் தான் ஏற்றணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த தீபங்களை நீங்கள் வீடுகளில் ஏற்றவே கூடாது. இப்படி நாம் பைரவரை வழிபாடு செஞ்சு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கவலைகள் அனைத்தையும் தீர்க்கும் பொறுப்பு உங்ககிட்ட இருக்குதுப்பா, என்னை எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்று அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இதை நீங்கள் கோவிலில் செஞ்சாலும் சரி, வீட்டில் செஞ்சாலும் சரி, நீங்கள் எங்கே வேணாலும் செய்யுங்க. தீபங்கள் நான் சொன்ன மாதிரி பரிகார தீபங்கள் கோவிலில் தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் தான், அனைவரும் வீட்டில் இருப்போம். அம்மா நான் ஒன் டே தான் வீட்டில் இருக்கிறோம், இன்றைக்கும் எங்களால் எல்லாம் போய் வழிபாடுகள்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நம்ம வீடுகளில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணம் தங்காது, வீண் விரைய செலவு ஆகிட்டே இருக்கும். ஒரு 10,000 ரூபாய் அந்த மாதம் மீதி ஆகிருக்குதுன்னு நம்ம எடுத்து வச்சுருப்போம். ஆனால் அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பைக் வந்து ரிப்பேர் ஆகும், இல்லை யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த பணத்தை வந்து வீண் விரய செலவுகளை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது, சம்பாதிக்கிற பணம் எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதுமா, பணம் இப்போ வர்ற இடம் தெரியாமல் போயிடுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள், உங்கள் வீட்டில் பணம் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இதற்கு வந்து பட்டை பொடி, சிலமன் பவுடர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை வச்சு நான் நிறைய பரிகாரங்கள் நம்மளுடைய சேனல்லையே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த சிலமன் பவுடரும் ஜவ்வாது, இந்த ஜவ்வாது பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னா இந்த ஜவ்வாது. இந்த ஜவ்வாது, அரகஜா, புனுகு இது எல்லாமே ஆலயங்களில் கடவுள்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வாசனை திரவிய பொருள். இது வந்து நல்ல சக்திகளையும் நல்ல அதிர்வலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இதை வச்சு நம்ம என்ன பரிகாரங்கள் செய்தாலும் அது பல மடங்கு நம்மளுக்கு பலன் தரக்கூடியது. இந்த ஜவ்வாதும் எடுத்து அந்த சிலமன் பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கையில் ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசலுக்கு வெளியில் நின்று உங்கள் வீட்டை பார்த்த மாதிரி நின்றுக்கணும். நீங்கள் அப்படியே வாசலை பார்த்த மாதிரி நிற்கக்கூடாதுங்க, தெருவை பார்த்த மாதிரி நிற்கக்கூடாது. திரும்பி நின்று உங்களுடைய வீட்டை பார்த்தவாறே நீங்கள் நிற்கணும். நிலைவாசலுக்கு வெளியில் தான், கேட்டுக்கு வெளியிலலாம் நிற்கலாமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில் நின்றுக்கணும். நின்று அந்த பொடியை வந்து நீங்கள் உங்களுடைய வலது கையில் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், பண கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பொடியை அப்படியே ஊதி விட்டுருங்க. அது உங்கள் வீட்டு படி, நிலைவாசல் உள்ளே எல்லாம் படுற மாதிரி நீங்கள் அப்படியே அதை ஊதி விட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது அது என்ன பண்ணும் அந்த பவுட்ரு அப்படின்னா, இந்த சிலமன் பவுடராக இருக்கட்டும், இந்த ஜவ்வாது பவுடராக இருக்கட்டும், இது ரெண்டுமே தன ஆகர்ஷணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். இந்த இரண்டு வாசனை பொருட்கள் கலந்து நம்மளுக்கு எங்கே இருக்குதோ அந்த இடத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த ரெண்டு பொடியும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதை வந்து தூவி விடணும். நம்ம சிலமன் பவுடரை மட்டும் வச்சு பண வரவிற்கு உண்டான பரிகாரங்கள் வீடியோ வந்து நம்மளுடைய சேனல்லையே நம்ம போட்டிருக்கிறோம். இது வந்து ஜவ்வாதும் மிக்ஸ் பண்ணணும். அதை கவனமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜவ்வாது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அப்போ இது இரண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணும் பொழுது இது ரொம்ப வாசனை மிகுந்த பொருட்கள், இது மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள். பைரவரை வந்து நம்ம அஷ்டமி திதிகளில் வழிபட்டோம் அப்படின்னா அஷ்டலட்சுமிகளினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமிகளின் அந்த வாசனை நிறைந்த பொருள் எங்கே இருக்குதோ அங்கே மகாலட்சுமி வாசம் செய்வாள் இல்லையா? அப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகளை, வீண் விரய செலவுகளை குறைத்து வருமானத்தை அதிகரித்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு இன்றைய தினம் செய்யுங்க. இது அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம், மாதவிடாய் காலமாக இருந்தாலும் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு இந்த ரெண்டு பவுடரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஊதி விடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள்.